அல் குர்ஆனில் எந்தவொரு இடத்திலும் முஸ்லிம்களுடைய ஜனாசாக்களை அடக்கம் செய்வது பற்றி குறிப்பிடவில்லை என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான உதய கம்மன்பில தெரிவித்திருந்தார். இதற்கு மறுப்பு தெரிவிக்கும் வகையில் இன்று அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா சபை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது.
அல் குர்ஆனில் எந்த ஒரு இடத்திலும் குறிப்பிடப்படவில்லை என அமைச்சர் உதய கம்மன்பில அண்மையில் நாடாளுமன்றில் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் வாராந்த அமைச்சரவை கூட்டத்தில் தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் இது தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட்டது.
ඇමතුමනේ, කොවිඩ් මර්ධනය සඳහා තිබුණු නීති රීති අලුතෙන් එකතු කරගෙන පනතක් සකස් කරා. නිරෝධායන පනතත් එයට ඇතුළත් වෙනවා. ඒකේ පැහැදිලිවම සඳහන් වෙනවා ආදානය සහ භූමදානය සම්බන්ධයෙන්. රජයට එක මතයකට එන්න බැහැ කියලා එක රටක් තුළ ආදානයද භූමදානයද කියලා. ඒ පනත අනුව ඒ ක්‍රියාත්මක කරන්න තෙයි බලාත්මක කරන්න බැරි කවුද බලපෑම් කරන්නේ රජයට?
මුලින්ම කියන්න ඕනේ එහෙම පනතක් නෑ. තියෙන්නේ සෞඛ්‍ය අධ්‍යක්ෂ ජෙනරාල් මෙහෙම එක සිද්ධ වෙන්නේ.
ஆரம்பத்தில் ஒன்றை குறிப்பிட வேண்டும், அவ்வாறான எந்த சட்ட மூலமும் இல்லை.
අපේ තියෙන නිරෝධායන ආඥා පනත යටතේ සෞඛ්‍ය අමාත්‍යවරිය විසින් ගැසට් මගින් ප්‍රකාශයට පත් කළා ශ්‍රී ලංකාව සමස්ත ශ්‍රී ලංකාවම වසංගත රෝගී තත්ත්වයකට මුහුණ පාලා තිනවා.
சுகாதார பணிப்பாளர் நாயகத்தினால் கடந்த மார்ச் மாதம் இன மத வேறுபாடு இன்றி கோவிட் தொற்று தொடர்பில் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் தொடர்பில் வர்த்தமானி மூலம் வெளியிடப்பட்டது. அதுவே இதுவரை நடைமுறையில் உள்ளது.
වසංගත රෝගී තත්ත්වයකට මුහුණ පාලා තියෙන බව සෞඛ්‍ය අමාත්‍යවරයා ප්‍රකාශයට පත් කළාට පස්සේ රට පිළිබඳ ප්‍රධාන බලධාරියා වන්නේ සෞඛ්‍ය අධ්‍යක්ෂ ජෙනරාල්වරයා.
தேவை ஏற்படுமாயின் சுகாதார விசேட குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் சுகாதார பணிப்பாளர் குறித்த நடைமுறையில் மாற்றத்தை கொண்டு வர முடியும். அதற்கான தேவைப்பாடுகள் இதுவரையில் இல்லை.
ඒ අනුව සෞඛ්‍ය අධ්‍යක්ෂ ජෙනරාල්වරයා මුළු රටටම බලපාන ජාති ආගම් ප්‍රදේශ දේශපාලන පක්ෂ යන ආදී කිසිම බෙදීමකට අදාළ නොවන පරිදි සමස්ත රටටම බලපාන්න පසුගිය මාර්තු මාසයේ ප්‍රකාශයට පත් කරපු රෙගුලාසි තමයි වළංගු වෙන්නේ.
அப்படி எதுவும் மாற்றங்களுக்கு உள்ளாக்கப்படுமாக இருந்தால் அதுவரை குறித்த நடைமுறைகள் தான் அமுலில் இருக்கும். அதனால் கோவிடினால் மரணிப்பவர்கள் தகனம் செய்யப்படுவார்கள்.
ඒ රෙගුලාසි අනුව සියලුම කොවිඩ් රෝගීන්ගේ මලසිරුරු ආදාහනය කිරීමයි කළ යුතු වෙන්නේ.
එහෙනම් ඇමතුමනි, සීතකරණ තුල මොකටද තබාගෙන ඉන්නේ මුස්ලිම් ජාතිකයන්ගේ සිරුරු? අපි වෛරසය ගබඩා කරලා තියා ගන්නවා වගේ නේ එහෙම බලනකොට.
කිසි ඔබ මට පෙන්වන්න කොහෙද සීත ගබඩාවක තියෙන්නේ කියලා.
நீங்கள் காட்டுங்கள் எந்த இடத்தில் குளிரூட்டப்பட்ட அறையில் வைக்கப்பட்டுள்ளது என்று. கொரோனா தொற்றினால் மரணித்தவர்கள் குளிரூட்டப்பட்ட அறையில் வைக்கப்படவில்லை.
ඔබතුමා වගකීමෙන් නේ ප්‍රකාශ කරන්නේ.
මම කවදාකවත් වගකීමෙන් තොරව ප්‍රකාශ නිකුත් කරලා නැහැ.
ඇමතුමා, ඔබතුමා අල් කුර්ආනය පිළිබඳව පාර්ලිමේන්තුවේ යම්කිසි සඳහනක් කරා. මුස්ලිම් දේහය අර පුච්චනක පිළිබඳව ඔබතුමා අදහස් පළ කරා. මොනතරම් දුරටද ඔබතුමා අල් කුර්ආනය පිළිබඳව කියෝලද ඕක කිව්වේ නැත්නම් නිකන් කිව්වද?
මම හොඳින් අල් කුරානේ කියව පුද්ගලයෙක්.
அல் குர்ஆனை முழுமையாக படித்த பின்னே நான் கருத்து தெரிவித்தேன்.
මම හොඳින් කියවලා අවසන් වෙලා තමයි මම කිව්වේ.
அல் குர்ஆனை நான் இரண்டு முறை வாசித்தேன்.
මා අල් කුරානේ පැහැදිලි දෙවරක් මුල සිට අගට කියවුවා.
அல் குர்ஆனில் எந்த ஒரு இடத்திலும் சடலங்களை அடக்கம் செய்வது பற்றி குறிப்பிடப்படவில்லை.
අල් කුරානේ කිසිම තැනක භූමි දානය අනිවාර්ය කරලා හෝ ආදානය නොකළ යුතු දෙයක් විදිහට හරාම් කරලා දක්වලා නැහැ.
அல் குர்ஆன் தொடர்பில் நான் விசேட நிபுணர் அல்ல. விசேட நிபுணர் யாராயினும் நான் தெரிவித்த கருத்து தொடர்பில் கருத்து தெரிவிக்குமாறு நான் கோரிக்கை விடுத்திருந்தேன்.
එතන මම එහෙම කියලා නිකන් හිටියේ නෑ.
குர்ஆனில் குறிப்பிட்ட பக்கத்தை சுட்டிக்காட்டி நான் எதனை தெரிவித்தேன்?
මං ඉල්ලීමක් කරා. මම කුරානය පිළිබඳ විශේෂඥයෙක් නෙවෙයි.
குர்ஆனில் இந்த சடல அடக்கம் குறித்து தெரிவிக்கப்பட்டிருக்குமாயின் அது குறித்து விளக்கம் அளிக்குமாறு நான் கேட்டிருந்தேன்.
කවුරු හරි විශේෂඥ දැනුම් තියෙනවා මේක තව වැරදි නම් නිවැරදි කරන්න. කල්පනා කරලා නිකන් හිටියේ නෑ.
ஆனால் இது குறித்து எவரும் பதிலளிக்கவில்லை.
කුරානය ගැන දළ අදහසක් ඇති කරන විදිහට පස්වන පරිච්ඡේදයේ තිස් එක් වෙනි ඡේදය උපුටා දක්වමින් කුරාණයට අනුව රෝගී කොවිඩ් මරණ විදිය ආදම්ගේ දෙදෙනා අතර මිය යෑම පිළිබඳ සිද්ධිය ඉස්සරහට මම පැහැදිලි කරා.
சிலர் சமூக ஊடகங்களின் மூலமாக குர்ஆன் குறித்து தகவல்கள் அனுப்பி வைத்திருந்தனர். ஆனால் அவற்றில் எதிலும் சடலங்களை அடக்கம் செய்வது குறித்து குறிப்பிடப்படவில்லை. அதேவேளை தகனம் செய்வது தடை செய்யப்பட்டிருப்பதாக எந்த இடத்திலும் சொல்லப்படவும் இல்லை.
ඊට අමතරව කොතන හරි තැනක මම කිව්වා මේ කුරාණය පිළිබඳව මම විද්වතෙක් නෙවෙයි.
இந்நிலையில் குறிப்பிட்ட கருத்திற்கு மறுப்பு தெரிவிக்கும் வகையில் இன்று அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா சபை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அல் குர்ஆன் ஊடாக ஆதாரங்களை முன்வைக்க முயற்சி எடுத்து இருந்தீர்கள், அதனை பாராட்டுகிறோம். ஜனாசாக்களை அடக்கம் செய்வது குறித்து அல் குர்ஆனில் எந்த ஒரு இடத்திலும் குறிப்பிடப்படவில்லை என்பது பிழையான விடயமே. இதனை நாம் தெளிவுபடுத்த விரும்புகின்றோம். இஸ்லாமிய சட்டக்கோவை நான்கு பிரதான மூலங்களை கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. அல் குர்ஆன், ஹதீஸ், இஜ்மா, கியாஸ். இதில் அல் குர்ஆன் என்பது மனித குலத்திற்கு வழிகாட்ட வந்த ஒரு புனித நூலாகும். இது உலகின் கடைசி நாள் வரை மனிதனுக்கு வழிகாட்டக்கூடியது. இதில் அனைத்து விடயங்களும் உள்ளடக்கப்பட்டுள்ளன. உதாரணமாக, ஒரு முஸ்லிம் ஐந்து வேளை தொழ வேண்டும் என்று அல் குர்ஆன் போதிக்கிறது. ஆனால் அதனை எவ்வாறு நிறைவேற்ற வேண்டும் என்று ஹதீஸ்களிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. அவ்வாறுதான் இஸ்லாத்தில் மரணித்த ஒருவருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நான்கு உள்ளன. ஜனாசாவை குளிப்பாட்டுவது, கபனிடல், பிரார்த்தனை செய்தல் மற்றும் அடக்கம் செய்தலாகும். அடக்கம் செய்வது குறித்து அல் குர்ஆனில் எந்த ஒரு இடத்திலும் குறிப்பிடப்படவில்லை என்பது பிழையான விடயமே. அல் குர்ஆனில் இது தொடர்பில் கிட்டத்தட்ட பத்து இடங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளன. ஜனாசாக்களை அடக்கம் செய்வது என்பது முகமது நபி காலத்தில் இருந்து வந்த ஒரு மரபாகும். ஒவ்வொரு மதத்திற்கும் அதன் சொந்த போதனைகள் உள்ளன. இது தொடர்பில் விரிவாக கலந்துரையாட எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தால் இதனை இன்னும் விரிவாக எடுத்துச் சொல்வோம்.